வணக்கம் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்களை சினி ஃபிளாஷ் தமிழுக்கு வரவேற்கிறேன். இன்றைக்கு நம்ம ரிவ்யூ பண்ண போற படம் ஒரு நல்ல த்ரில்லர் படத்தோட இலக்கணம் என்ன? அடுத்தடுத்து வர கணிக்க முடியாத திருப்பங்களா? நம்மள சீட்டோட நுனிலேயே கட்டி போடுற வேகமான திரைக்கதையா? இல்ல ஒவ்வொரு கதாபாத்திரத்தோட மனசுக்குள்ளேயும் புகுந்து அவங்களோட இருண்ட பக்கங்களை நமக்கு காட்டுறதா? இந்த எல்லா கேள்விகளுக்கும் ஒரே பதிலா ஒரு படம் வந்தா எப்படி இருக்கும்? இன்னைக்கு நம்ம அலசி ஆராய போற, போஸ்ட்மார்ட்டம் செய்ய போற படம் அப்படிப்பட்ட ஒரு முயற்சியாக நம்ம முன்னாடி வந்திருக்கிற இயக்குனர் மு மாறனின் த்ரில்லர் உலகத்துல லேட்டஸ்ட் என்ட்ரி Blackmail. இரவுக்கு ஆயிரம் கண்கள், கண்ணை நம்பாதே போன்ற இறுக்கமான த்ரில்லர் படங்களை கொடுத்து தனக்கென ஒரு தனி பாணியை உருவாக்கியவர் இயக்குனர் மு மாறன். அவருடைய இயக்கத்துல நம்ம GV Prakash Kumar ஒரு நீண்ட இடைவெளிக்கு பிறகு குணசித்திர நடிப்பில் மிரட்டும் ஸ்ரீகாந்த், சர்ப்ரைஸ் பேக்கேஜா Bindu Madhavi, தேஜு அஸ்வினி, Ramesh திலக்னு ஒரு பெரிய நட்சத்திர பட்டாளமே களமிறங்கியிருக்கு. படத்தோட தலைப்பே ரொம்ப சுவாரஸ்யமானது, Blackmail, பணம் பறிப்பதற்காக மிரட்டுவது. இந்த படத்துல யார் யார Blackmail பண்றாங்க? பணத்துக்காக மட்டும்தான் இந்த ஆட்டம் நடக்குதா, இல்ல அதுக்கு பின்னாடி வேற எதுவும் பெரிய ரகசியங்கள் ஒளிஞ்சிருக்கா? இந்த பிளாக்மெயிலுங்கிற சதுரங்காட்டத்துல இயக்குனர் நம்மள ஒரு காயினா பயன்படுத்தினாரா, இல்ல ஒரு பார்வையாளனா உட்கார வச்சு ஆட்டத்தோட நுணுக்கங்களை ரசிக்க வச்சாரா? வாங்க, எந்த விதமான பாரபட்சமும் இல்லாம இந்த படத்தோட ஒவ்வொரு காட்சியையும் ஒவ்வொரு கதாபாத்திரத்தையும் ஒவ்வொரு திருப்பத்தையும் ஆழமா அலசி ஆராய்ஞ்சிடலாம். சரி, முதல்ல படத்தோட கதை என்னன்னு பார்க்க போனா, கோயம்புத்தூர் தொழில் நகரமான கோவையின் பரபரப்பான தெருக்களுக்கு பின்னாடி பல இருண்ட கதைகளும் ஒளிஞ்சிருக்கின்றன. அந்த நகரத்தின் ஒரு மூலையில் ஒரு சாதாரண நடுத்தர வர்க்க இளைஞனாக தன் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கிறான் நம் கதையின் நாயகன் வசந்த்குமார். ஒரு கூரியர் நிறுவனத்தில் டெலிவரி டிரைவரா வேலை. பெரிய கனவுகள் இல்லை, பெரிய லட்சியங்களும் இல்லை. அன்றாட தேவைகளை பூர்த்தி செய்து தன் காதலி ஜானகியுடன் ஒரு சின்ன அழகான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பது மட்டுமே அவனுடைய ஆசை. அவனுடைய உலகம் மிகவும் சிறியது, ஆனால் நிம்மதியானது. இந்த அமைதியான வாழ்க்கையின் மீது ஒரு கருமேகம் மெல்ல சூழத் தொடங்குகிறது. வசந்த் வேலை பார்க்கும் கூரியர் நிறுவனத்தின் முதலாளி வேட்டை முத்துக்குமார் சட்டவிரோதமான போதைப் பொருட்கடத்தலிலும் ஈடுபடுகிறார். ஒரு நாள் வசந்த் எடுத்து செல்லும் ஒரு பார்சலில் சுமார் 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள போதைப் பொருட்டிருக்கிறது. அந்த பார்சல் மர்மமான முறையில் அவனுடைய வண்டியிலிருந்து திருடு போகிறது. விஷயம் முத்துக்குமாருக்கு தெரியவர அவர் வசந்தை சும்மா விடுவதில்லை. ஒன்னு தொலைஞ்சு போன அந்த 50 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சரக்க 3 நாள்ல எங்கிட்டு ஒப்படைக்கணும், இல்ல 50 லட்சம் ரூபாய பணமா கொடுக்கணும். இது ரெண்டும் நடக்கலன்னா உன் காதலி ஜானகி உயிரோட இருக்க மாட்டா என்று மிரட்டி ஜானகி கடத்தி சென்று விடுகிறார். வசந்தின் உலகம் அந்த நொடியில் தலைகீழாக மாறுகிறது. அவனிடம் பணமும் இல்லை, தொலைஞ்சு போன சரக்கும் எங்கே என்று தெரியவில்லை. தன் காதலியின் உயிருக்கு போராடும் ஒரு கையறு நிலையில் அவன் என்ன செய்வான்?
இங்கேதான் கதை ஒரு முக்கியமான திருப்பத்தை எடுக்கிறது. இதே கோயம்புத்தூரில் மிகப்பெரிய தொழிலதிபரான கௌதம் தன் மனைவி அஞ்சலி மற்றும் ஒரே மகள் ரியாவுடன் ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் வசந்தின் நண்பன் ஒரு ஐடியாவை கொடுக்கிறான். கௌதமின் மகளை கடத்தி அவரிடம் 50 லட்சம் ரூபாய் பணம் பறித்து அந்த பணத்தை முத்துக்குமாரிடம் கொடுத்து ஜானகி மீட்கலாம் என்பதுதான் அந்த திட்டம். வேறு வழி இல்லாமல் ஒரு சாதாரண இளைஞனான வசந்த் ஒரு கொடூரமான குற்றத்தை செய்ய துணிகிறான். அவன் குழந்தையை கடத்துவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்து சரியான தருணத்திற்காக காத்திருக்கும் போது கதையின் மிகப்பெரிய ட்விஸ்ட் நிகழ்கிறது. வசந்த் கடத்துவதற்கு முன்பே வேறு யாரோ ஒரு மர்ம நபர் அந்த குழந்தையான ரியாவை கடத்தி விடுகிறார். இப்போது வசந்தின் நிலைமை இன்னும் மோசமாகிறது. ஒரு புறம் தன் கடத்தப்பட்ட காதலியை காப்பாற்றியாக வேண்டும், மறுபுறம் தான் கடத்தாத ஒரு குழந்தை கடத்தல் வழக்கில் முதல் சந்தேக நபராக மாறும் அபாயம். உண்மையில் குழந்தையை கடத்தியது யாரு? அவர்களின் நோக்கம் என்ன? வசந்த் இந்த இரட்டை சிக்கலிலிருந்து எப்படி வெளியே வந்தான்? பணத்திற்காக ஆரம்பிக்கப்பட்ட இந்த Blackmail விளையாட்டு இறுதியில் எத்தனை பேருடைய வாழ்க்கையை சிதைத்தது? இந்த கேள்விகளுக்கான பதில்களை அடுத்தடுத்து வரும் கணிக்க முடியாத திருப்பங்களோடும் விறுவிறுப்பான காட்சிகளோடும் சொல்வதுதான் இந்த Blackmail திரைப்படத்தின் கதை. சரி, படத்தோட பிளஸ் பாயிண்ட்ஸ் என்னன்னு பார்க்க போனா, முதலாவது, இயக்குனர் மூ மாறன் த்ரில்லர் திரைக்கதை அமைக்கிறதுல ஒரு கில்லாடிங்கிறத மறுபடியும் நிரூபிச்சிருக்கார். படம் ஆரம்பிச்ச கொஞ்ச நேரத்திலேயே நம்மள கதைக்குள்ள இழுத்துடுது. இவர் தான் வில்லனா இருப்பாரோன்னு நினைச்சா அடுத்த சீன்ல அவரே அப்பாவியா இருக்கார். ஒரு கேரக்டரையும் நம்மளால யூகிக்க முடியல. அடுத்தடுத்து வர திருப்பங்கள் நம்மள சீட் நுனியிலே உட்கார வைக்குது. ரெண்டாவது, எந்த விதமான ஹீரோயிசமும் இல்லாம ஒரு சாதாரண இளைஞன் இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிட்டா என்ன செய்வானோ அதை ரொம்ப இயல்பா நடிச்சிருக்காரு. காதலிக்கிறதுக்காக தவிக்கிறதுன்னு, குழந்தைய தேடி அலையிறதுன்னு ஒரு யதார்த்தமான நடிப்பு கொடுத்திருக்காரு. Bindu Madhavi இவங்க தான் படத்தோட சர்ப்ரைஸ் பேக்கேஜ். ஒரு அம்மாவா குழந்தையை இழந்து தவிக்கிற காட்சிகளிலும் மிரட்டப்படும் போதும் அவங்க வெளிப்படுத்துற நடிப்பு அபாரம். சில காட்சிகள்லயே மனசுல நின்றாங்க. இவ்வளவு நாள் எங்கே இருந்தீங்க மேடம்? ஸ்ரீகாந்த், Ramesh Thilak, வில்லனாக வரும் லிங்கன்னு மற்ற நடிகர்களும் அவங்க கதாபாத்திரத்துக்கு நியாயம் செஞ்சிருக்காங்க. மூன்றாவது, சாம் சிஎஸோட பின்னணி இசை படத்தோட த்ரில்லர் மூடுக்கு மிகப்பெரிய பலம். ஒவ்வொரு பரபரப்பான காட்சிக்கும் அவருடைய இசை நம்ம இதய துடிப்பை எகிற வைக்குது. கோகுல் பினாயின் ஒளிப்பதிவும் 2 மணி நேரத்துல படத்தை கச்சிதமா எடிட் பண்ணிருந்ததும் படத்தோட வேகத்துக்கு ரொம்பவே உதவி இருக்கு. சரி, இவ்ளோ பிளஸ் இருந்தாலும் மைனஸ் இல்லாம இருக்குமா? சரி வாங்க, மைனஸ் பாயிண்ட் என்னன்னு பார்ப்போம். முதலாவது, படத்துல ட்விஸ்ட் இருக்கிறது பலம்தான். ஆனா கிளைமேக்ஸை நெருங்கும் போது அந்த ட்விஸ்ட்டுகளை கொஞ்சம் அதிகமாகி கதை கொஞ்சம் இழுக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வருது. அட, இன்னும் குழந்தை கிடைக்கலையான்னு நமக்கு ஒரு சின்ன சலிப்பு தட்டுது. சில இடங்கள்ல இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பா எடிட் பண்ணிருக்கலாம். ரெண்டாவது, படத்தோட விறுவிறுப்பான ஓட்டத்துக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு கவர்ச்சி பாடல் திணிக்கப்பட்டிருக்கு. அந்த பாட்டு இல்லாமலே படம் முழுமையா இருந்திருக்கும். மூன்றாவது, படத்துல நிறைய ட்விஸ்ட் த்ரில்லர்னு இருந்தாலும் குழந்தை கடத்தலுங்கிற அந்த மைய கருவோட எமோஷனல் கனெக்ட் இன்னும் கொஞ்சம் ஆழமா இருந்திருக்கலாமோன்னு தோணுது. பரபரப்புக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை உணர்வுகளுக்கு இன்னும் கொஞ்சம் கொடுத்திருந்தா படம் வேற லெவல்ல இருந்திருக்கும். சரி மக்களே, இவ்வளவு நேரம் நம்ம படத்தோட பிளஸ் மைனஸ் எல்லாத்தையும் அலசி ஆராய்ச்சாச்சு. இப்போ முக்கியமான கேள்விக்கு வருவோம். காசு கொடுத்து தேட்டர்ல இந்த Blackmail படத்தை பார்க்கலாமா வேண்டாமா? என்னுடைய பதில் நிச்சயமாக பார்க்கலாம்.
இது ஒரு குறையில்லாத படம் என்று சொல்ல முடியாது. ஆனால் இது நிச்சயமாக ஒரு நேர்மையான, புத்திசாலித்தனமான, விறுவிறுப்பான த்ரில்லர் முயற்சி. சில குறைகள் இருந்தாலும் அதையெல்லாம் தாண்டி படம் கொடுக்கும் த்ரில்லர் அனுபவம் நம்மை நிச்சயம் திருப்திப்படுத்தும். யாருக்கான படம் இது? நீங்கள் ஒரு தீவிரமான த்ரில்லர் பட ரசிகனாக இருந்தால் யோசிக்கவே வேண்டாம், இந்த படம் உங்களுக்கானதுதான். இயக்குனர் மு. மாறனின் இரவுக்கு ஆயிரம் கண்கள், கண்ணை நம்பாதே போன்ற படங்களின் ரசிகர்களுக்கு இந்த படம் நிச்சயம் பிடிக்கும். அடுத்து என்ன, அடுத்து என்ன என்று யூகிக்க முடியாத சிக்கலான திரைக்கதை கொண்ட படங்களை பார்க்க விரும்புபவர்களுக்கு இது ஒரு அருமையான தீனி. GV Prakash, Bindu Madhavi, Srikanth போன்றவர்களின் வித்தியாசமான நடிப்பை ரசிக்க நினைப்பவர்கள் தாராளமாக பார்க்கலாம். யார் தவிர்க்கலாம்? ஒரு ஜாலியான, மனதை இலகுவாக்கும் காமெடி அல்லது காதல் படத்தை பார்க்க வேண்டும் என்று நினைத்தால் தயவு செய்து இந்த படத்திற்கு போகாதீர்கள். இது ஒரு சீரியஸான த்ரில்லர். ரத்தம், வன்முறை, கிரைம் கதைகளை பார்க்க விரும்பாத குடும்ப பார்வையாளர்கள் குழந்தைகளோட இந்த படத்தை பார்ப்பதை தவிர்க்கலாம். எளிமையான நேர்கோட்டில் செல்லும் கதைகளை மட்டுமே ரசிப்பவர்களுக்கு இந்த படத்தின் சிக்கலான திரைக்கதை சற்று குழப்பத்தை ஏற்படுத்தலாம். மொத்தத்தில் Blackmail சில இடங்களில் திருப்பங்களின் எண்ணிக்கை அதிகமாகி சோர்வடைய செய்தாலும், பல இடங்களில் தன் புத்திசாலித்தனமான திரைக்கதையாலும் விறுவிறுப்பான காட்சிகளாலும் நேர்த்தியான நடிப்பாலும் நம்மை இருக்கையின் நுனியில் கட்டி போடும் ஒரு தரமான த்ரில்லர். பணம், சூழ்நிலை, பேராசை ஆகியவை எப்படி மனிதர்களை ஒரு சிக்கலான வலைக்குள் தள்ளி அவர்களை Blackmail விளையாட்டின் காய்களாக மாற்றுகிறது என்பதை அழுத்தமாக பதிவு செய்திருக்கிறார் இயக்குனர். நம்ம Cine Flash Tamil ரேட்டிங் 5க்கு 3.25 ஸ்டார்ஸ். அந்த 3.25 ஸ்டார்ஸ் எதற்குனா, ஒரு ஸ்டார் கணிக்க முடியாத திருப்பங்களை கொண்ட இறுக்கமான மற்றும் புத்திசாலித்தனமான திரைக்கதைக்காக, ஒரு ஸ்டார் GV Prakash, Bindu Madhavi மற்றும் ஸ்ரீகாந்த் ஆகியோரின் மிகவும் இயல்பான மற்றும் நேர்த்தியான நடிப்பிற்காக, ஒரு ஸ்டார் சாம் சிஎஸ்ஸின் மிரக்கலான பின்னணி இசை மற்றும் மற்ற தொழில்நுட்ப கலைஞர்களின் பங்களிப்பிற்காக, 0.25 ஸ்டார்ஸ் ஒரு நல்ல த்ரில்லர் அனுபவத்தை ரசிகர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற இயக்குனரின் நேர்மையான முயற்சிக்காக. மீதமுள்ள 1.25 ஸ்டார்ஸ் உணர்ச்சி வசமான காட்சிகளில் இன்னும் கொஞ்சம் கவனம் செலுத்தியிருந்தால், தேவையில்லாத பாடலை தவிர்த்திருந்தால், கிளைமேக்ஸ் திருப்பங்களை இன்னும் கொஞ்சம் ஷார்ப்பாக கையாண்டிருந்தால் நிச்சயம் கிடைத்திருக்கும். ஓகே மக்களே, நீங்க இந்த Blackmail படத்தை பார்த்திருந்தா உங்களுடைய கருத்து என்ன? உங்களுக்கு படத்துல பிடிச்ச ட்விஸ்ட் எது? படத்தோட பிளஸ் மைனஸ் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? மறக்காம உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நம்ம எல்லாரும் சேர்ந்து விவாதிக்கலாம். இந்த மிக மிக விரிவான விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க த்ரில்லர் பட விரும்பிகளான நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. முக்கியமா நம்ம Cine Flash Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்த வீடியோல இன்னொரு சூப்பரான படத்தோட ஆழமான விரிவான விமர்சனத்தோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி மக்களே.